Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 5.2ல எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். புள்ளி ஏயின் எக்ஸ் அச்சு தொலைவு அதன் ஒய் அச்சு தொலைவிற்கு சமம். அதாவது புள்ளி ஏயோட எக்ஸ் அச்சு தொலைவும் ஒய் அச்சு தொலைவும் சமம்னு கொடுத்துருக்காங்க. அதனால புள்ளி ஏ இதை எப்படி எழுதிக்க போறேன்னா ஏ கமா ஏ என்க. இங்க கமாக்க முன்னாடி உள்ளது எக்ஸ் அச்சு தொலைவு, கமாக்கு அடுத்து இருக்கக்கூடியது ஒய் அச்சு தொலைவு. நமக்கு ரெண்டுமே சமம்னு கொடுத்தனால ரெண்டையும் நீங்க சேமா தான் எடுத்துக்கணும். ஓகேங்களா? மேலும் பி புள்ளி 1, 3, அதை எடுத்து எழுதிக்கலாம். 1, 3 என்ற புள்ளியிலிருந்து அப்புள்ளி ஏ ஆனது 10 அலகு தொலைவில் இருக்கிறது. அதாவது ஏ புள்ளிக்கும் பி புள்ளிக்கும் இடையில உள்ள தொலைவு 10 அலகு. அதை எழுதிக்கலாம். ஏபி, ஏபியோட தொலைவு 10 அலகு எனில் ஏயின் அச்சு தொலைவுகளை காண்க. அதாவது ஏ புள்ளி என்ன, இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஓகே, இனிமேல் தொலைவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா எழுதிக்கிறேன். Square root of x2 minus x1 whole square கூட்டல் y2 minus y1 whole square. இதுதான் ஃபார்முலா. இப்போ ஏபிக்கு பதில் இந்த ஃபார்முலாயில மதிப்புகளை பிரதியிட போறேன். ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு, அப்போ முதல் புள்ளி ஏ புள்ளி. அதனால கமாக்க முன்னாடி உள்ளது x1, அடுத்து உள்ளது y1, ரெண்டாவது பி. அப்ப ரெண்டாவது புள்ளி பி புள்ளி. இங்க கமாக்க முன்னாடி உள்ளது x2, கமாக்க அடுத்து இருக்கக்கூடியது y2. மதிப்புகளை பிரதியிடுங்க. Square root of first x2 இருக்கு, x2ஓட மதிப்பு 1, அடுத்து மைனஸ், அப்புறம் x1, x1ஓட மதிப்பு ஏ, இனி ஹோல் ஸ்கொயர் கூட்டல் y2, y2ஓட மதிப்பு 3, நடுவில் மைனஸ், அப்புறம் y1, y1ஓட மதிப்பு ஏ, இனி ஹோல் ஸ்கொயர் சமம். இங்க சமத்துக்கு அடுத்து என்னது இருக்கு? 10. அடுத்த ஸ்டெப்ல ரூட்டை சமத்துக்கு அந்த பக்கம் கொண்டு போக போறேன். ரூட் சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா ஸ்கொயரா மாறும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இதை விரிவுபடுத்த போறேன். பாருங்க, நடுவுல மைனஸ், அடுக்குல 2. அப்ப இது என்ன ஃபார்முலானா a minus b whole square, இந்த ஃபார்முலா. இங்க நடுவுல மைனஸ், அடுக்குல 2. அதனால இதை எப்படி மாத்திக்கணும்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் 2ab plus b square, இப்படி நம்ம மாத்திக்க போறோம். ஃபர்ஸ்ட் இங்க ஏ இருக்கு, அப்ப ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். மைனஸ் முன்னாடி ஏ, இங்க மைனஸ் முன்னாடி 1. அப்ப ஏயோட மதிப்பு என்னது? 1. அப்புறம் அந்த ஸ்கொயர், ஃபார்முலாயில மைனஸ், ஃபார்முலாயில 2 இன்டூ ஏ, ஏயோட மதிப்பு 1 இன்டூ பி, பியோட மதிப்பு பார்க்கலாம். மைனஸுக்கு அடுத்து பி, இங்க மைனஸுக்கு அடுத்து ஏ, அப்ப பியோட மதிப்பு ஏ கூட்டல் அடுத்தும் பி, பியோட மதிப்பு ஏ, அப்புறம் அந்த ஸ்கொயர், இனி இங்க கூட்டல். இப்போ இதை விரிவுபடுத்தலாம். இங்கே நடுவுல மைனஸ், அடுக்குல 2. அப்ப இதே ஃபார்முலா தான். ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு, அதோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். மைனஸ் முன்னாடி ஏ, இங்க மைனஸ் முன்னாடி 3. அப்ப ஏயோட மதிப்பு 3. அடுத்து இந்த ஸ்கொயர், ஃபார்முலாயில மைனஸ், ஃபார்முலாயில 2 இன்டூ ஏ, ஏயோட மதிப்பு 3. அடுத்து பி, மைனஸுக்கு அடுத்து பி இருக்கு, இங்க மைனஸுக்கு அடுத்து ஏ, அப்ப பியோட மதிப்பு ஏ கூட்டல் அடுத்தும் பி, பியோட மதிப்பு ஏ, அப்புறவு அந்த ஸ்கொயர், இனி சமம். இந்த ரூட் சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா ஸ்கொயரா மாறும். அதனால 10 ஸ்கொயர் அப்படின்னு எழுதிருங்க. இப்போ 1 ஸ்கொயரோட மதிப்பு 1 தான். மைனஸ் ரெண்டையும் ஒன்னையும் பெருக்குனா 2, அடுத்து அந்த ஏ கூட்டல் இனி இந்த ஏ ஸ்கொயர் கூட்டல் 3 ஸ்கொயரோட மதிப்பு 9, அடுத்து மைனஸ் ரெண்டையும் மூணையும் பெருக்குனா 6, அடுத்து அந்த ஏ கூட்டல் அப்புறவு ஏ ஸ்கொயர் இனி சமம் 10 ஸ்கொயரோட மதிப்பு 100. இனி ஃபர்ஸ்ட் ஏ ஸ்கொயரை எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? ரெண்டுமே பிளஸ்ல இருக்கு, அப்ப கூட்டலாம். ரெண்டு வாட்டி இருக்கிறதுனால கூட்டும் போது 2 ஏ ஸ்கொயர் இப்படின்னு கிடைக்கும். ஏ ஸ்கொயருக்கு அடுத்து ஏ, இங்கே ஏ இருக்கு, இங்கே ஏ, அது மட்டும் இல்லாம ரெண்டுமே மைனஸ்ல இருக்கு, அதனால மைனஸ் குறியீடை போட்டு கூட்டுங்க. ரெண்டையும் ஆறையும் கூட்டினா 8, அடுத்து ஏ. இனி நம்பரை மட்டும் இங்க 9 இங்க 1 ரெண்டுமே பிளஸ், அப்போ பிளஸ் கூட்டினா என்ன கிடைக்கும்? 1 9 கூட்டினா 10. அப்புறம் இந்த 100 இங்க கொண்டு வரலாம். பிளஸ்ல இருக்கக்கூடியது இங்க வந்து மைனஸ் ஆயிடும், மைனஸ் 100. அடுத்து அங்க எதுவுமே இருக்காது, அதனால 0. அப்புறம் 2 ஏ ஸ்கொயர் மைனஸ் 8 ஏ. இனி ஒரு மைனஸ், ஒரு மைனஸ்னாலே கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க, 100ல இருந்து 10 கழிச்சா 90, பெரிய நம்பர் 100, அதோட குறியீடு மைனஸ், அப்போ மைனஸ் 90, அந்த சைடு 0. இப்போ இது எல்லாமே ரெண்டா வாய்ப்படி கேன்சல் ஆகும். அதனால டிவைடட் பை 2ன்னு எடுத்து எழுதிக்கலாம். அதாவது பைக்கை கீழே 2ன்னு எழுதிக்கணும். இந்த மாதிரி இங்கேயும் எடுத்து எழுதிருங்க. இப்போ கேன்சல் பண்ணலாமா? இந்த ரெண்டா இந்த ரெண்டா கேன்சல் ஆயிடும். பாக்கி என்னது இருக்கு? ஏ ஸ்கொயர், அடுத்து மைனஸ், இங்க ஓ ரெண்டு ரெண்டு, 4 ரெண்டு 8, அப்ப மேல பாக்கி 4 ஏ இருக்கு, கீழே 1ன்னா எழுதிக்காண்டா. அப்புறம் மைனஸ், இங்க ஓ ரெண்டு ரெண்டு, 4 ரெண்டு எட்டா, 9ல இருந்து 8 கழிச்சா பாக்கி 1, இது இப்போ 10, அப்ப ஐ ரெண்டு 10, இங்க பாக்கி 45 சமம். இனி மேல 0 இருந்துகிட்டு கீழே என்ன நம்பர் வந்தாலும் இது மொத்தமும் என்ன ஆயிடும்? 0ன்னு ஆயிடும். இனி நம்ம இதோட காரணிகளை கண்டுபிடிக்கலாம். ஏ ஸ்கொயர் முன்னாடி எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த 1ஐயும் லாஸ்ட்ல இருக்கக்கூடிய மைனஸ் 45ஐயும் பெருக்கலாம். பெருக்குனா என்ன வரும்? மைனஸ் 45. ஒரு மைனஸ்னால அந்த மைனஸ் அப்படியே வந்துடும். அடுத்து கூட்டும் போது என்ன கிடைக்கணும்னா நடுவுல உள்ளது மைனஸ் 4. அப்போ பெருக்கும் போது நம்மளுக்கு 45 எப்போ வரும்? 9ஐயும் 5ஐயும் பெருக்குனா 45 வரும். ஆனா இங்க ஒரு மைனஸ் இருக்கு. பெருக்கும் போது எப்ப நம்ம மைனஸ் போடுவோம்? ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு மைனஸ் இருந்தாதான் நம்ம மைனஸ் போடுவோம். அப்ப இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுக்கு மைனஸ் போடணும். அதை கண்டுபிடிக்க அடுத்துள்ளதை பார்க்கணும். கூட்டும் போது இங்க என்ன குறியீடு இருக்கோ அதை பெரிய எண்ணுக்கு தான் போடணும்.
இங்க மைனஸ் இருக்கு.
அப்போ பெரிய எண் 9, அதனால இதுக்கு மைனஸ் போட்டுடலாம், இதுக்கு பிளஸ் போட்டுருங்க. இனி செக் பண்ணுங்க, பெருக்கலாமா? பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துரும். 9 5 45, கரெக்டா மைனஸ் 45 கிடைக்குது. அடுத்து கூட்டலாம். கூட்டும் போது ஒரு மைனஸ்னா கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க, 9ல இருந்து 5 கழிச்சா 4, பெரிய எண் 9, அதோட குறியீடு மைனஸ், கரெக்டா மைனஸ் 4 வருது.
அப்ப எடுத்து எழுதிக்கலாம். இங்க ஏ இருக்கு, அதனால ஃபர்ஸ்ட் ஏன்னு எடுத்து எழுதிருங்க. அடுத்து இந்த மைனஸ் 9 இன்டூ, அடுத்தும் ஃபர்ஸ்ட் ஏ எழுதிக்கணும், அடுத்து பிளஸ் 5, சமத்துக்கு அடுத்து 0 இருக்கு. இனி தனித்தனியா 0க்கு சமப்படுத்தலாம். முதல் a minus 9 is equal to 0 அல்லது அடுத்து ஏ கூட்டல் 5 is equal to 0. ஏ தானே கண்டுபிடிக்கணும், அதனால ஏயை மட்டும் வச்சுக்கலாம். மைனஸ் 9 சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா பிளஸ் 9 மாறும். அல்லது இங்கே ஏயை வச்சுக்கலாம், பிளஸ் 5 சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 5. ஏயோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இனி புள்ளி ஏ எடுத்து எழுதிக்கலாமா? புள்ளி ஏ பாருங்க, ஃபர்ஸ்ட் புள்ளி ஏயை நம்ம ஏ கமா ஏன்னு எடுத்துக்கிட்டோம். அதாவது எக்ஸ் அச்சு தொலைவும் ஒய் அச்சு தொலைவும் சமம், ரெண்டுமே சேமா தான் எடுத்துக்கணும். அதே மாதிரி இங்க ரெண்டு மதிப்பு கிடைக்கிறதுனால ஃபர்ஸ்ட் 9 9 எழுதிருங்க. இங்க 9னா இங்கே என்னது 9 தான். அல்லது ஏயோட மதிப்பு எப்படி இருக்கும்னா ரெண்டாவது மைனஸ் 5 கிடைக்குது. அப்ப இங்க மைனஸ் 5னா இங்கே மைனஸ் 5. சரிங்களா? இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளவு தான் இந்த சம்.